அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் மூணாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையுமே ரொம்ப எளிதாக கற்றுக்குவாங்க. அதே மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு அடாப்ட் ஆகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பிடித்தாலும் பிடிக்கலைனாலும் அந்த தரப்பினர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இரு வேறுபட்ட குணம் உடையவங்களாக இருப்பாங்க. எப்படின்னா புதுமையும் கற்றுருப்பாங்க, அந்த பழைய விஷயங்களும் இவங்களுக்கு கற்றுக்கணும், பல பழமையை ரொம்ப விரும்பக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி எந்த சூழ்நிலையுமே எது எளிதில் சமாளிக்கக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, தாராள குணமுடையவங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை உடையவங்கன்னு கூட இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி இவங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, தன்னுடைய முயற்சியின் மூலிமா வெற்றி காணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா தன்னுடைய உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. ஏன் ரொம்ப புத்திசாலிங்கன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். புதன் யாரு? புத்தி கூர்மை உடையவர். அதனால ரொம்ப புத்திசாலிகளாக இவங்க இருப்பாங்க. இவங்க யாராவது ஒருத்தர் மேலே அதிகமாக அன்பு காட்டுவாங்க. அவங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காதலியாக கூட இருக்கலாம். அந்த காதலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தோல்விகள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். இதை மாதிரி யாராவது மிதுன ராசி அன்பர்கள் காதல் தோல்வி அடைந்திருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண பந்தத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு பார்க்கலாம். உங்களுடைய பொருளாதாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, தொழிலில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும், இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ஏதாவது ஒரு வெற்றி, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏமா நாங்களே படாத பாடு படாத கஷ்டங்கள், கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இதுனா வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னாலும் போன மாதத்துக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு.
இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். எதிர்பாராத பண வரவும் கிடைக்கும். அதே மாதிரி பழைய கடன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்த அந்த தடையெல்லாம் இந்த டைமே இருக்காது. யாரெல்லாம் உங்களுக்கு தடை ஏற்படுத்தினாங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக பொருள் வாங்கி அதெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை பெறுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. குடும்பத்தாரோட அடிக்கடி வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது கணவன் மனைவியோ அல்லது உறவுக்கிட்டேயோ ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், நிதானமாக இருங்க. அதே மாதிரி இந்த மாத பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி சாதகமான பலனை நீங்கள் இந்த மாத இறுதிக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகள் வகையிலையும் பார்த்திங்கன்னா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பயணங்கள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது பத்திரப்பதிவு இந்த மாதிரி விஷயத்தில் கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப அனுசரணையாக நடந்து கொள்றதுனால நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூடுமான வரை இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அந்த டைமு நீங்கள் பொறுமையை இழக்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாதங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டைமு வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா மறைமுக எதிர்ப்புகளை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்துவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு நீங்கள் தெளிவில்லாமல் இருந்தீங்கன்னா உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருங்க.
நிதானமாகவும் இருங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயத்துலையும், அதாவது குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைம் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. மனத்துக்கு உற்சாகம் தர மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை பேசுவாங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அடுத்தவங்க வந்து உங்களுடைய விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறத நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய ஹெல்ப்பை நீங்கள் இந்த டைம் கேட்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப பொறுமையும் கவனமும் நிதானமும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஐந்து, எட்டு, பதினொன்று ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். சந்திராஷ்டம நாட்களில் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரையும், சனிக்கிழமை தோறும் வெங்கடாஜலபதி அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும். பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. நினைத்ததை சாதிக்கிறதுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் கொஞ்சம் தன்னம்பிக்கையும் கொடுத்தீங்க அப்படின்னா நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துவாங்க. இது நாள் வரைக்கும் இல்லாதது நம்பிக்கையை இந்த டைமு கொடுப்பாங்க. அது உங்களுக்கு இருக்கிற நெருக்கடியை குறைக்கும். அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய தைரியமும் இந்த டைமு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய லட்சுமி நரசிம்மர் ஆலயம் பக்கத்தில் இருந்துன்னா வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே துணிச்சலாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அமையும். ஏன்னா ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை அதிகரிப்பார். பணியிலையும் கூட உங்களுக்கு சக ஊழியர்களும் ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. எதிர்பார்த்த வரவு தாராளமாக இருக்குது. சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வருமானத்தில் எந்த குறைவும் இருக்காது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையலை அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உயர்ந்த லட்சியத்துடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால செலவெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். இருந்தாலும் அனைத்திலுமே கொஞ்சம் யோசித்து நிதானமாக செயல்படுங்க. ஜனவரி ஒன்று வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பார். நினைத்த நேரத்தை நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும். பெரிய பெரிய மனிதர்களோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சாதகமாக சஞ்சரிப்பதனால வரவு தாராளமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக செயல்படுவீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஆலக்குடியில் இருக்கிற குரு பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.